மன்னரால் விரும்பப்பட்டு ஓட்டுநர் மீது விருப்பப்பட்டு திருமணமே செய்து கொள்ளாத டி.ஆர்.ராஜகுமாரி. தமிழ் சினிமாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட நடிகை டி.ஆர்.ராஜகுமாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு கர்வான் ஹி ஹையத் என்ற இந்தி படத்தில் ராணியாக நடித்து சினிமாவில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு குமார குலோத்துங்கன் என்ற படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான இவர் அடுத்து கச்சதேவயானி என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து எம் கே தியாகராஜ பாகவதர் நடிப்பில் வெளியான ஹரிதாஸ் படத்தில் நடித்திருந்தார். தமிழ் சினிமாவில் அதிக நாட்கள் திரையரங்குகளில் ஓடிய படம் என்ற பெருமை ஹரிதாஸ் படத்திற்கு இன்றும் உண்டு. கவர்ச்சிக்கன்னி, காந்த கண்ணழகி என பல அடைமொழிகளுடன் வலம் வந்த டி.ஆர்.ராஜகுமாரி தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகை. இவரின் அழகில் மயங்கி அப்போது புதுக்கோட்டையை ஆண்ட மன்னர் இவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் மன்னராக இருந்தாலும் எனக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். இதனால் வீட்டில் இருப்பவர்களுக்கு இவர் மீது சந்தேகம் எழுந்துள்ளது. டி ஆர் ராமண்ணாவும் தனது அக்காவிடம் நீ யாரையாவது விரும்புகிறாயா என்று கேட்க அதற்கு அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. இதனால் டி ஆர் ராஜகுமாரியின் குடும்பத்தார் அவரை கண்காணிக்க ஒரு ஆளை தனியாக தயார் செய்துள்ளனர். அந்த நேரத்தில் அந்த ஆள் டி ஆர் ராஜகுமாரி வீட்டில் ஓட்டுநர் ராகவன் என்பவரிடம் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து உளவு சொல்லியுள்ளார். அதனை கேட்ட குடும்பத்தார் அந்த ஓட்டுநரை சரமாரியாக தாக்கி வெளியே அனுப்பியுள்ளனர். இதனால் அவமானமடைந்த ஓட்டுநர் ராகவன் நெல்லை அருகில் கேரளா எல்லையில் நிரந்தரமாக குடியேறினார். நடந்த நிகழ்வுகளால் மனமுடைந்த டி ஆர் ராஜகுமாரி தனது வீட்டிற்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டு அழுதுள்ளார். பிறகு அவர் யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கடைசி வரை தனியாக துறவி போல் வாழ்ந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தனது எழுபத்தி ஏழாவது வயதில் மரணமடைந்தார். தான் உச்சத்தில் இருந்தாலும் ஒரு ஓட்டுநரின் எளிமையான மனதிற்கு மதிப்பு கொடுத்து திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்த அவர் தியாகத்தின் திருவுரு என்று சொன்னால் மிகையல்ல. இந்த செய்தியை இயக்குனரும் தயாரிப்பாளருமான கலைஞானம் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார்.